யாரேனும் வைத்திருக்கிறதா? இறைவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்த இடத்தில் யாரேனும் ஒருவர் வைத்திருக்கிறானா? திருக்குரான் திருக்குரான் நெடிலும் நீங்கள் புரட்டி பார்த்தாலும் இப்ராஹிம் நபி அவர்கள் பேசப்படுகிறதை போல, இப்ராஹிம் நபி அவர்களுடைய அறிவுரை போல எல்லாவற்றையும் இப்ராஹிம் நபி அவர்களை பார்ப்பது போன்றுதான் திருக்குரான் மற்ற நபிமார்களையும் பார்த்திருக்கிறதா? ஏன் கொண்டாடக்கூடிய அளவிற்கு ஏன் அந்த குடும்பம் அப்படி என்னவாக செய்தது? என்ன காரணத்திற்காக நாம் இன்றைய நாளில் ஒரு நாளை ஏற்படுத்தி அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அத்துணை சிரமங்களையும் நாம் ஏன் அமலாக செய்ய வேண்டும்? அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட சிரமங்களையும் துன்பங்களையும் நாம் ஏன் நினைவு கூற வேண்டும்? இப்ராஹிம் அவர்கள் நமக்கு நபியாக நம்முடைய சமுதாயத்திற்கு வந்தார்களா? நம்முடைய சமுதாயத்திற்கு இறைவனுடைய வார்த்தையும் இறைத்தூதருடைய வழிகாட்டுதலையும் எடுத்துரைப்பதற்காக வந்தார்களா? நம்முடைய சமுதாயத்திற்காக அனுப்பப்பட்ட நபியா? எந்த ஒரு காரணமும் இல்லாம எட்டு தலைமுறைக்கு மேலாக அனுப்பப்பட்ட ஒருவரை நாம் ஏன் நினைவு கூற வேண்டும்? ஏன் கொண்டாட வேண்டும்? ஏன் கொண்டாடுகிறோம்? எல்லாவற்றுக்கும் இறைவன் ஒரே ஒரு வரியில் பதில் சொல்கிறான். லகது கானலக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லும் பொழுது இத்தூதர் தான் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி. எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, தொழுகையில, நோன்புல, ஹஜ்ஜில, ஜக்காத்துல, தர்மத்துல பெற்றோர்களை எப்படி அரவணைக்க வேண்டும், நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பிற இடத்துல எப்படி பேச வேண்டும், எப்படி உண்ண வேண்டும், எப்படி உடுத்த வேண்டும், எல்லாவற்றுக்கும் ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் இந்த நபி தான் உங்களுக்கு, இந்த முகமது தான் உங்களுக்கு முன்மாதிரி. எல்லாவற்றுக்கும் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், அவன் எப்படி உண்ண வேண்டும், உடுத்த வேண்டும், அவன் எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும், அவன் எப்படி திருமணம் செய்ய வேண்டும், எல்லாவற்றுக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஆதியிலிருந்து அதனுடைய அடிப்பாகம் வரை இத்தூதர் தான் உங்களுக்கு முன்மாதிரி. ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் ஒரு ஒரு முன்மாதிரி. அந்த முன்மாதிரியை பார்த்து இறைவன் சொல்கிறான், நபியே, உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீ பின்பற்றி, அவர் உனக்கு முன்மாதிரி. ஒட்டுமொத்த உலக மக்களும் பூமியில் இதனால் வரைக்கும் வருகிற வந்து கொண்டிருக்கிற அத்துணை உலக மக்களுக்கும் முகமது முன்மாதிரியாக இருக்கும் பொழுது அந்த முகமதை பார்த்து இறைவன் சொல்கிறான், நபியே, நீ ஒட்டுமொத்த உலக மக்களுக்கு முன்மாதிரியாக இருந்தாலும் நீ இப்ராஹிமுடைய மார்க்க மார்க்கத்தை பின்பற்று. ஃபத்தபி மில்லத்தை இப்ராஹிம ஹனீஃபா, உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீ பின்பற்று. காலையில் எழுந்தோம், பின்னதாக குளித்தோம், புத்தாடை அணிந்தோம், தொழுகை நிறைவேற்றினோம், அதற்கு பின்னதாக குர்பானி கொடுத்தோம், அதற்கு பின்னதாக இறைச்சியை உண்டோம், நாமும் தர்மம் செய்தோம், தியாகம் செய்தோம். இதோடு இந்த நாள் முடிந்து முடிந்து விடக்கூடாது. இதற்கு பின்னால் எவ்வளவு சிரமங்களையும் சோதனைகளையும் நாம் நினை நினைத்து பார்த்து அதை தங்களுடைய வாழ்க்கையோ வாழ்க்கையோடு கூட்டி செல்ல வேண்டும்.
இப்ராஹிம் ரப்புஹு பி கலிமாத்தி. இறைவன் சொல்கிறான், நாம் ஏன் இப்ராஹிமை கொண்டாட வேண்டும்? நாம் ஏன் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சிரமங்களை நாம் ஏன் அமல்களாக செய்ய வேண்டும்? ஹஜ்ஜில் செய்கிற அத்துணை காரியங்களும் இப்ராஹிம் அவர்கள் இலகுவாக செய்ததா? அந்த குடும்பம் சிரமத்தையும் கஷ்டத்தையும் பட்டதுதான். இன்றைக்கு ஹஜ்ஜில் செய்கிற அத்துணை கிரிகைகளும் அப்படியாகத்தான் செய்யப்படுகிறது. நாம் இப்ராஹிமை பல வழிகளிலே சோதித்தோம். ஃபஅத்தமஹுன்ன, அவர் அத்துணையும் அவர் முழுமைப்படுத்தினார். எல்லா சோதனைகளையும் ஏராளமான சோதனைகள் வைத்தோம். ஒன்றென்று சோதனை இல்லை, வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அப்படிப்பட்ட சோதனைகளை கண் முன்னால் இறைவன் நிறுத்தினான். அதை செய்வதற்கு முன் வந்தார்கள். ஃபஅத்தமஹுன்ன, அத்துணை சோதனைகளையும் அவர்கள் முழுமைப்படுத்தினார்கள். ஒன்று ரெண்டு சோதனையா? ஏதேனும் ஒன்றை சொல்லி முடித்து விட முடியுமா? வார்த்தையினுடைய வர்ணனை வர்ணனைக்குள்ளாக கொண்டு வந்து விட முடியுமா? நீண்ட காலத்திற்கு பிறகு பேசுகிற என்னை விட இங்கு அமர்ந்திருக்கிற உங்களுக்கு இப்ராஹிம் நபி அவர்களுடைய ஒட்டுமொத்த செய்திகளும் தெரியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெருநாளை சந்திக்கிறோம். எனது பெருநாளில் இறைவா, இந்த நாளினிடத்தில் என் உள்ளத்தில் ஏதேனும் சில தவறுகள் இருந்தது, நான் இது தவறுன்னு சொல்லி தெரிஞ்சு செஞ்சுக்கிட்டே இருந்தேன். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலத்தில் இதை நான் திருத்திக் கொள்ள வேண்டும் என்று முயற்சி இருப்பேனா? தன்னை நாமே நாமே பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். என்றெல்லாம் தனியாகத்தான் வந்தோம், தனியாகத்தான் பிறந்தோம், தனியாகத்தான் மரணிப்போம், தனியாகத்தான் கபரையும் சந்திப்போம். நாளை மறுமை நாள்ல இறைவனுக்கு மத்தியிலும் தனியாகத்தான் விசாரிக்கப்படுவோம். எத்தனையோ கிட்டத்தட்ட எனக்கு வயது ஐம்பதாக இருக்கலாம், அறுபதாக இருக்கலாம், எழுபதாக இருக்கலாம். இதுல சராசரியாக முப்பது ஆண்டு காலம் ஹஜ் பெருநாளை கடந்திருப்போம். சிலருக்கு நாற்பது ஆண்டு காலத்தை கடந்திருப்போம். கடந்த வருடத்தில் எந்த தவறு இருந்ததோ அதே தவறு எதிர் வருட வருடம் தொடர்கிறதா அல்லது தொடராமல் இருக்கிறதா? நீண்ட காலத்திற்கு பிறகு குழந்தை பிறக்கிறது. வகி செய்தி உள்ளத்திலே அறிவிக்கப்படுகிறது. இஸ்மாயில் அவர்கள் நீண்ட காலத்திற்கு பிறகு இப்ராஹிம் அவர்களுக்கு குழந்தையாக இறைவன் தருகிறான். அவர்கள் இளமை பருவத்தை அடைந்த பிறகு, உழைக்கும் பருவத்தை அடைந்த பிறகு இறைவன் வசனத்தை அருளுகிறான். இப்ராஹிமை அறுப்பது போன்று ஒரு வகி செய்தி உள்ளத்தில் அவர்களுக்கு கனவாக உதிக்கப்படுகிறது. ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ச்சியா வருது, மூணாவது நாளும் வருது. அப்படியே போய் மகன்கிட்ட போய் சொல்றாங்க, ஏன்பா இது போல நான் உன்னை அறுப்பது போல கனவு கண்டேன். காளைய புனை எனது அருமை மகனே, இன்னி அராஃபில் மனாமி அன்னி அதுபகுக்க, இது போல உன்னை அறுப்பது போல் நான் கனவு கண்டேன். ஃபல்லுரு மாதாச்சரா, நீ என்ன சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. நீ என்ன நினைக்கிற, என்ன கருதுற, இப்படி ஒரு செய்தி எனக்கு வருது, உன்னை அறுப்பது போல ஒரு கனவு வருது, நான் என்ன செய்யட்டும், நீ சொல்லுங்கிறாங்க.
இது எப்படி இருக்கட்டும், நாம உலகத்துல வாழும் பொழுது நாம நமக்கென்று இறைவன் ஆணையோ பெண்ணையோ ஒரு சந்ததிகளை கொடுத்திருக்கிறாள். ஒருவேளை நாம் இந்த இடத்தில் இருந்திருந்தால் நாம நம்ம மகன்கிட்ட போய், ஏன்பா உன்னை அறுக்கிறது போல ஒரு கனவு கண்டேன், திரும்ப திரும்ப அந்த கனவு செய்தி வந்துகிட்டே இருக்கு, பல்லூரும் மாதாசுரா நீ என்ன நினைக்கிற என்ன கருதுற சொல்லுன்னு சொல்லி சொன்னா அவன் என்ன சொல்லுவ, என்ன பதிலா இருக்கும்? பாப்பா கனவு எப்ப கண்டீங்க? இப்பதான்ப்பா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கனவு கண்டுட்டு வந்தேன். பாப்பா போன மாசமே நான் உங்களை அறுக்கிற மாதிரி ஒரு கனவு கண்டேன், நீங்க என்ன சொல்றீங்க, உங்க பாப்பா அம்மாட்ட போய் கேட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி பிளேட்டை திருப்பி போட்டுருவான். ஏனென்றால் இன்றைக்கு பெற்றோர்களுடைய வளர்ப்பு அந்த அளவுக்கு தான் இருக்கிறது. கடந்த காலத்தில் பெற்றோர்களுடைய பேச்சை மகன் கேட்டான், இன்றைய காலத்தில் மகனுடைய பேச்சை தொண்ணூறு சதவீதமான பெற்றோர்கள் தான் கேட்கிறார்கள். இப்படி தலைகீழா இருக்கு. மகன் அவனுக்கு இன்னும் பதினஞ்சு வயசு ஆகல, பதினெட்டு வயசு ஆகல, விலை உயர்ந்த பைக்கை கேட்கிறான். அந்த பைக்கை அவனால நிமிக்க கூட முடியல, அதனால அவன் சாப்பிட மாட்டான், ரெண்டு நாள் மூணு நாள் சாப்பிடாம இருக்கிறான் அப்படின்னு அவனை பார்த்துட்டு பைக் வாங்கி கொடுத்துடுறோம். பைக்ல அவன் ஏதோ ஒரு விபத்துல போய் மௌத்தா போயிடுறான். பின்னாடி பெற்றோர்கள் மூணு நாள் சாப்பிடாம இருக்கிறாங்க. இதுதான் நடக்குது. பெரும்பகுதியான விபத்துகளுக்கு பெற்றோர்களும் ஒரு காரணமாக இருக்கிறார்கள். இந்த மத்தியில இவர்கள் சொல்லுகிறார்கள், அஃபைல் மா தூமர், உங்களுக்கு எது ஏற்பட்டதோ அதை நீங்கள் செய்யுங்க. சதஜிதோன் இன்ஷா அல்லாஹ் மின சாபிரின், இறைவன் நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளராக பார்ப்பீங்க. உங்களுக்கு வகி செய்தி வந்தது உண்மைதான், நீங்க அறுக்க போறங்கிறது உண்மைதான். அந்த செய்தியே நீங்கள் வந்தாலும் என்னை நீங்கள் அறுப்பதற்காக கிடத்தினாலும் நான் பொறுமையாகத்தான் இருப்பேன். என்னிடத்தில் நீங்கள் பொறுமையை பார்ப்பீர்கள். ஒரு மகனுக்கும் தந்தைக்குமான பிணைப்பை பாருங்கள். ஒரு மகனுக்கும் தந்தைக்குமான மகன் கொள்கையில் ஆழமாக, தந்தை ஆழமாக பற்றி பிடித்தால் அதை விட இன்னும் நான் கூடுதலாக பற்றி பிடிப்பேன் என்று இரண்டு சாரார்களும் ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் ஒட்டுமொத்த பெற்றோர்களும் பார்த்து தலை குனியக்கூடிய இடத்தில் தான் இருக்கிறோம். ஏன் என்னுடைய மகனை வளர்க்க முடியல? அவனுக்கு வயசு ஏழு தான் ஆகுது, எட்டு தான் ஆகுது, நான் சொன்னா கேட்க மாட்டானே. இப்படி எத்தனையோ சாரார்கள் கண்ணீர் கண்ணீர் சிந்துரமா இல்லையா? நான் ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு செய்யறான், அவன் ஒண்ணு அவன் ஒண்ணு சொல்றதை நான் சொல்லல, அவன் இஷ்டத்துக்கு ஒண்ணு செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனுடைய போக்கே சரியில்லை, அவனுடைய நடவடிக்கை சரியில்லை. வயசு என்ன? எட்டு ஒன்பது. ஏனென்றால் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், நம்ம கூட இருந்து வளர்த்தா தான் சரியா வளர்க்க முடியும், கூட இருந்து பார்த்துக்கிட்டா தான் சரியா பார்க்க முடியும். அப்படியெல்லாம் கிடையாது. நாம் சொல்லுகிற செய்தி உள்ளத்தில் ஆழமாக பதிந்து விட்டால் சொல்லுகிற ஆள் தேவையில்லை, சொல்லுகிற செய்தி மட்டுமே போதும். ஏன் அவர்களால் முடிஞ்சது, ஏன் நம்மளால முடியல? ஏனென்றால் நாம் ஒரு தரைக்கு மேலாக முயற்சி செய்வது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தை மட்டும் செய்துவிட்டு போடா அப்படின்னு பார்த்துக்கலாம்னு கிளம்பிடுறோம்.
என்றால் மனிதனுடைய வாழ்க்கை அவ்வாறாகத்தான் இருக்கிறது. இன்னும் சொல்வதாக இருந்தால் கூட, நீண்ட காலத்திற்கு பிறகு குழந்தையும் பிறக்கிறது, பச்சிலம் குழந்தையாக இருக்கிறார்கள். இறைவன் மற்றொரு வகை செய்தி அருகிறான், நீங்க போய் என்ன செய்யுங்க, பாலைவனத்துல விட்டுட்டு வாங்க அப்படின்னு ஒரு வகை செய்தி வருது. இவங்களும் தன்னுடைய மனைவியும் இஸ்மாயிலையும் அழைத்துக் கொண்டு பாலைவனத்துல கொண்டு போய் விடுறாங்க. விட்டுட்டு திரும்ப வராங்க. அப்ப மனைவி கேட்கிறாங்க, ஐன தத்துகப்பு, ஏ இப்ராஹிம் எங்க போறீங்கிறாங்க. இப்ராஹிம் அவர்கள் எதுவுமே பேசல. இப்ராஹிம் நீங்க எங்க போறீங்க, எந்த ஒரு மனிதரும் இல்லாத இந்த இடத்துல எங்களை ஏன் வெட்ட வெளியில விட்டுட்டு நீங்க போறீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்கும் பொழுது இப்ராஹிம் அவர் இடத்துல எந்த ஒரு பதிலும் இல்லை. சொன்னதாக கேள்வியை மாற்றுகிறார்கள். வாலிப சொல்லுக்கு வருவாங்க, இன்ஷால்லா உங்களுடைய பொருளாதாரத்தை அதிகமா தர்மம் செய்யுங்க. அது இந்த பெருநாளுடைய இன்னொரு பகுதியா இருக்கு. ஆனா உங்களுடைய பொருளாதாரத்தை வாரி வழங்குங்க. இரண்டு மூன்று முறை இதே கேள்வியை கேட்டு பாக்குறாங்க. கணவன் இப்படி இருக்க மாட்டாரு, வித்தியாசமா இருக்க, சரி கேள்வியை மாத்துவோம். அல்லாஹ் அமரக பிஹாதா, யா இப்ராஹிமே, இது இறைவனுடைய கட்டளையா? அப்ப இப்ராஹிம் சொல்றாங்க, ஃபகாலத்னா, அவன் இறைவனுடைய கட்டளை தான். அப்படி என்றால் மனைவி சொல்கிறார்கள், நிச்சயமாக இறைவன் எங்களை கைவிட மாட்டான், நாங்கள் முழுமையாக நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், அவன் எங்களுக்கு போதுமானவன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தை சாதாரணமாக வருகிற வார்த்தை கிடையாது. பச்சை உடலோடு பால் குடிக்கக்கூடிய பருவத்தில் இருக்கிற குழந்தையை கொண்டு போய் பாலைவனத்துல விடுவோம் சொன்ன நம்ம நினைப்போமா? ஒரு பயணத்தை மேற்கொள்வதாக இருந்தால் கூட அந்த பயணம் சொகுசாக இருக்க வேண்டும், சொகுசாக அமைய வேண்டும். அதற்கெல்லாம் ஏராளமான வாகனங்களை தேர்வு செய்கிறோம். நீண்ட காலத்திற்கு பிறகு குழந்தை பிறக்கிறது. அந்த பச்சை உடலோடு தந்தை தாயும் தன்னுடைய மகனையும் கொண்டு போய் பாலைவனத்தில் விடுங்கன்னா விட முடியுமா? ஆனாலும் போய் விட்டார்கள். நாம் கற்பனைக்குள்ளாக கொண்டு வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து முடித்திருக்கிறார்கள். ஆனால் நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், ஏதோ அவர்களுக்கு தானே இது, நம்ம சமுதாயத்துக்கு தேவையில்லையே. இறைவன் சொல்லும் பொழுது, நபியே நீ உண்மை வழியில் நின்ற இப்ராஹிமுடைய மார்க்கத்தை தான் நீ பின்பற்றுற, நீ இப்ராஹிமுடைய மார்க்கத்துல தான் இருக்கிற. எத்தனையோ நபிமார்களை பார்த்தோம்ல, எத்தனையோ நபிமார்களை பார்த்தாரு பார்த்தார்களே, ஏன் இப்ராஹிம் மட்டும் ஏன் இவ்வளவு அந்தஸ்து கொடுக்கப்பட்டது? உலகத்திலே நாம் இறைவனுக்கும் இறை தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்தால், இறைவனுடைய வார்த்தைக்கு மதிப்பளித்தால், இறைவனுடைய வார்த்தையை உள்ளத்தில் ஆழமாக பதிவு வைத்திருந்தால் அவனையே தன்னுடைய நண்பனாக தேர்வு செய்ய முடியும் என்று ஒட்டுமொத்த உலக மக்களுக்கும் காட்டினார்களே.
அதனுடைய பின்னணி என்ன? இறைவனுடைய வார்த்தைக்கு மதிப்பளித்ததால, இறைவனுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டதால, இறைவனுடைய வார்த்தை சொன்னால் அவன் சொன்னால் எதையும் செய்வதற்கு முன் வந்தார்கள். ஏன் வந்தார்கள்? இன்றைக்கு நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், இறைவனுடைய ஒரு பகுதி ஒரு பகுதியை மட்டும் நினைத்துக் கொண்டு நாளை மறுமை நாளில் சொர்க்கம் சென்று விடலாம். இறைவன் மிகப்பெரிய கருணையாளன், மிகப்பெரிய இரக்கமுடையவன், அளவில்லா அன்பாளன், நிகரில்லா பேரன்புடையோன். அவனுடைய உதவிக்கு எல்லையே கிடையாது, ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. ஒரு பக்கம் இருக்குதான், இன்னொரு பக்கம் இருக்குல்ல. நபியே நீங்கள் சொல்லுங்கள், உமது இறைவன் கடுமையான ரோஷக்காரன், அதுவும் இருக்குல்ல. நபியே நீங்கள் சொல்லுங்கள், உமது இறைவன் விரைவாக விரைந்து விசாரிக்கக்கூடியவன், அதுவும் இருக்குல்ல. நாளை மறுமை நாள் உமது இறைவன் கடுமையாக பிடிக்கக்கூடியவன், அதுவும் இருக்குல்ல. உமது இறைவன் கடுமையான கோபக்காரன், அதுவும் இருக்குல்ல. ஒரு பகுதியை மட்டும் வைத்துக் கொண்டு மறுபகுதியை மறந்து உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ராஹிம் அவர்கள் சொன்னார்கள், உலகத்திலே வாழும் பொழுது நான் இறை சில சாரார்களுக்கு பெற்றோர்களுக்கு வரம்பு மீறி பிரார்த்தனை கேட்கக்கூடாது என்று இறைவன் சொன்னான். நான் பிரார்த்தனை கேட்டு விட்டேன். அந்த விசாரணை நாளை மறுமை நாளில் வந்தால் என்னோட நிலைமை என்னவாகுமோ என்று வருத்தப்பட்டார்கள். மூசா அவர்கள் சொன்னார்கள், உலகத்திலே வாழும் பொழுது நான் ஒருத்தரை அடிச்சேன், அந்த அடிக்கும் பொழுது அவன் மௌத்தா போயிட்டான். அந்த விசாரணை நாளை மறுமை நாளில் வந்தால் என்னோட நிலைமை என்னவாகுமோ. ஆதம் அவர்கள் சொன்னார்கள், வலா தக்ரபு ஹாதிஹி ஷஜரா, இறைவன் இந்த மரத்தை நெருங்காதன்னு சொல்லியிருந்தான், நான் அந்த மரத்தை நெருங்கிட்டேன். ஒரு வேளை அந்த விசாரணை நாளை மறுமை நாளுக்கு வந்தா என்னோட நிலை என்னவாகுமோ? எனது வாழ்க்கை இப்ராஹிமை போன்று இருக்கிறதா? என்னுடைய அமல் இப்ராஹிமை போன்று இருக்கிறதா? என்னுடைய வாழ்க்கை மூசாவை போன்று நான் வாழ்ந்திருக்கிறேனா? அவர்கள் சொன்னார்கள், இந்த நிலைமையெல்லாம் நாளை மறுமை நாளில் வந்தால் நான் சொர்க்கவாசியா நரகவாசியா என்று தன்னுடைய வாழ்க்கைக்கு மத்தியில் கேள்விக்குறியாக்கி அவ்வளவு வேதனையும் சோதனையும் பட்டார்கள். நாம் நினைத்து பார்த்திருக்கிறோமா? அடுத்த நாள், அடுத்த நேரம், அடுத்த நிமிடம் நமக்கு நிரந்தரமானது கிடையாது, சொந்தமானது கிடையாது. நமது வாழ்க்கை தொடருமா என்பது தெரியாது. என்னுடைய மரணம் என்பது அது நாளில் இருக்கிறதா அல்லது வாரமா மாதமா வருடமா என்பது கேள்விக்குறி. கண் போன போக்கில் அப்படியே உலகத்தின் பக்கம் அப்படியே உலகத்தின் மேலாக அப்படியே மமதையாக கொண்டு நான் நடந்து கொண்டிருக்கிறேன். நான் மறுமைக்காக என்ன எதை சேகரித்து வைத்திருக்கிறேன்? எந்த ஒன்றை நாளை மறுமை நாளை இறைவனிடத்திலே நான் சமர்ப்பணம் செய்து நான் சொர்க்கம் செல்ல இருக்கிறேன்? ஏதேனும் ஒன்றை கொடுத்தாகணும்ல. நாளை மறுமை நாளில் நான் சொர்க்கம் செல்ல ஏதேனும் ஒரு அமலை நான் கொடுக்கணும்ல. என்னிடத்தில் இருக்கிற சரியாக இருக்கிற எல்லாத்தையும் எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு சோ எந்த ஒரு சிக்கலும் இல்லாம பரிபூர்ணமா இருக்கிற என்னிடத்தில் இருக்கிற அமல் எது?
நான் எதை சரியாக தொழுகை வச்சிருக்கிறேனா, நோன்பா அல்லது ஹஜ்ஜா, சக்காத்தா, தர்மமா, அல்லது அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதா, அல்லது என்னுடைய சகோதரன் சிரமப்படும் பொழுது கஷ்டப்படும் பொழுது நான் என்னுடைய பொருளாதாரத்தை கொடுத்து அந்த சிரமத்தையும் கஷ்டத்தையும் என்னுடைய கஷ்டம் என்று பார்ப்பதா, அல்லது பெற்றோர்களுக்கு உபகாரம் செய்வதா? எதை வச்சிருக்க? நாளை மறுமை நாளை நான் சொர்க்கம் செல்ல இதில் ஏதேனும் ஒன்றை கொடுத்தாக வேண்டும்ல. பள்ளியோடு நான் தொடர்பு வைத்திருக்கிறேனா, அல்லது எனக்கு வழங்கப்பட்ட வேதத்தோடு நான் தொடர்பு வைத்திருக்கிறேனா, அல்லது நபி அவர்களோடு தொடர்பு இருக்கிறதா, அல்லது நபி அவர்கள் சொன்ன வார்த்தையோடு தொடர்பு இருக்கிறதா? எதுல இருக்கு? ஏதேனும் ஒரு அமலை கொடுக்கணும்ல, ஏதேனும் ஒன்றை கொடுக்கணும்ல, அந்த கொடுக்கிறது பர்ஃபெக்டா இருக்கணும்ல. நான் என்னிடத்தில் இருக்கிற நான் என்னிடத்தில் பர்ஃபெக்டா பார்க்கிற அமல் எது? நாம் தான் நம்மை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். நாம் தான் நம்மை சுயநினைவோடு இதுதான் வாழ்க்கை, இனி வாழ்க்கை தொடருமா என்பது கேள்விக்குறி. எல்லாரும் பெர்ஃபெக்டா வாழ்றோமா? எல்லாரும் கரெக்டா எல்லாம் சரியா இருக்கிறேன். மனிதனுடைய எண்ணம் அப்படித்தான். எந்த ஒரு தவறையும் தன்னுடைய உள்ளம் ஒத்துக்கொள்ளாத வரை அது தவறாகவே தெரியாது. அது யாரு சொன்னாலும் சரி, நான் ஒத்துக்கணும், ஃபர்ஸ்ட் என் உள்ள ஒத்துக்கணும், இது தப்பு தான், நம்ம செய்யறது தப்பு தான், என்னுடைய வாழ்க்கையில பேசுறது தப்பு தான், நடக்கிறது தப்பு தான். இப்படி இறைவனுக்கும் இறை தூதருக்கும் நம்ம மாற்றவர்களாக அல்லது பொருளாதாரத்தை முக்கியத்துவம் கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறேனே, நாளை மறுமை நாள் இந்த பொருளாதாரம் எனக்கு பயன் தருமா என்பதை நான் தான் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உடுத்துவதும் உண்ணுவதோடும் இந்த நாள் முடிந்து விடக்கூடாது. இந்த நாளினுடைய பின்னணி என்பது மிக சிரமத்தையும் சோத சோதனைகளையும் ஏராளமான கண்ணீரையும் சுமந்த நாள் தான் இன்றைக்கு நாம் கொண்டாடுகிற இந்த நாள். கடந்த வருடத்தை போன்று எனது வாழ்க்கை நகர வேண்டுமா அல்லது எதிர்காலத்தில் எனது வாழ்க்கை நகர்த்தணுமா என்பதை நாம் தான் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, நம்பிக்கையுள்ளவர்களே, இத்தகுல்லா, நீங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். மறுமைக்காக தாம் எதை சேகரித்து வைத்திருக்கிறோம் என்பதை மனிதன் எண்ணி பார்க்கட்டும். மறுமை வாழ்க்கைக்காக, நாளை மறுமை நாளில் மறுமையில விசாரணைக்காக, நாளை அவன் மறுமையில் இறைவனுக்கு கொடுப்பதற்காக, அவன் கொடுத்து சொர்க்கம் செல்வதற்காக அவன் எந்த ஒன்றை சேகரித்து வைத்திருக்கிறான்? அவனுடைய வாழ்க்கை எதிர்பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இறைவன் ஏராளமான இடங்களில் சொல்லும் பொழுது, நீங்கள் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் சொர்க்கத்தினுடைய வாழ்க்கை மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் சொர்க்கம் யாரும் பார்த்திராத எவரும் கேட்டிராத ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. அந்த வாழ்க்கைக்கு நீங்கள் செல்ல வேண்டும் என்றால் உங்களிடத்தில் என்ன இருக்கிறது? எதை நீங்கள் சேகரித்து வைத்திருக்கிறீர்கள்? எதை கொண்டு நாளை, எதை கொடுத்து நாளை மறுமையில் சொர்க்கம் செல்ல இருக்கிறீர்கள்? இன்றைக்கு நம்மோடு பழகியவர்கள் நண்பனாக அல்லது உறவு உறவுகளாக அல்லது பெற்றோர்களாக தந்தையாக எவரும் எவருக்கும் பரிந்துரைக்க முடியாது, பரிந்து பேச முடியாது, நம்மோடு வரப்போகிறதும் கிடையாது.
நாம் தான் நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்ள வேண்டும். நாம் தான் நம்முடைய வாழ்க்கையை சீர் செய்து கொள்ள வேண்டும். எத்தனையோ சாரார்களுக்கு இறைவன் கொடுக்காத ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறான். எத்தனையோ சாரார்கள் இதற்கு முன்னால் மரணத்தை சந்தித்திருக்கிறான். அரஃபாவுடைய நாளிலே மரணத்தை சந்தித்திருக்கலாம், அதற்கு முன்னால் உடைய நாளிலே மரணத்தை சந்தித்திருக்கலாம். எத்தனையோ சாரார்கள் நோன்பு பெருநாள்ல திடல்ல கூடினவங்க ஹஜ்ஜி பெருநாள் இல்லாம கூட இருக்கலாம். இறைவன் எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறான் என்றால் ஏதோ ஒன்றை மாற்றிக்கொள்ள வேண்டும். எனது வாழ்க்கை இன்னும் தொடருமா என்பது கேள்விக்குறி. எனது வாழ்க்கை நான் எப்பொழுது மரணிப்பேன் என்பது கேள்விக்குறி. படுத்து அடுத்த நிமிடம் நான் எழுந்திருப்பேனா என்பது கேள்விக்குறி. எவராலும் சொல்லப்படாத ஒன்று. ஒரே ஒரு வாய்ப்பு தான் இந்த உலக வாழ்க்கை. நாம் வாழ்வதற்காக கிடையாது, நாளை மறுமை நாளில் நாம் எங்கு வாழப் போகிறோம் என்பதை தேர்வு செய்வதற்காக. இரண்டு வாழ்க்கை இருக்கிறது, ஒன்று சொர்க்கம், மற்றொன்று நரகம். இந்த ரெண்டுல எதை தேர்வு செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் உலக வாழ்க்கை நமக்கு வழிகாட்டுவதற்காகத்தான் திருக்குரான். திருக்குரானுடைய வார்த்தைக்கு நாம் வார்த்தைக்கு நாம் மதிப்பளித்தோம் என்றால் இறைவனுடைய நேசத்தையும் நபிகளாருடைய பாசத்தையும் பெறுவதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கு. நேசிப்பதற்கும் அதை பார்ப்பதற்கும் நமக்கு தான் நேரம் இல்லை என்பது போல ஒதுங்கி இருக்கிறோம். கடந்த காலத்தை விட்டுவிடும். இறைவா, எதிர்வரக்கூடிய காலத்தை எனக்கு பயனளிக்கக்கூடியதாக மாற்றிவிடு. நான் உனது மார்க்கத்திலே நான் உன் உனக்கும் உனது தூதருக்கும் கட்டுப்படக்கூடிய ஒரு வாய்ப்பை எனக்கு உருவாக்கி கொடு என்று நாம் பிரார்த்தனை செய்வோம். அந்த பிரார்த்தனைக்கு மத்தியில் எனது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியத்தை தருவான் என்று கூறியவனாக நிறைவு செய்து கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.